இன்றைக்கி நம்ம சேனலில் பலாக்கொட்டையை வச்சு ஒரு வடை செய்ய போகிறோம். பலாக்கொட்டையை வச்சு நம்ம சேனலில் குருமா செஞ்சுருக்கோம். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஈவினிங் டைமில் டீ காஃபி கூட இந்த வடையை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பலாக்கொட்டையை எடுத்து வச்சுருக்கேன். குக்கரில் பலாக்கொட்டையை வேக வச்சிடலாம். பலாக்கொட்டையை குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து தண்ணி ஊற்றி ஒரு 3-4 விசில் விட்டுக்கலாம். பலாப்பழத்துலேருந்து எடுத்த அந்த பலாக்கொட்டையை 2 இல்லைன்னா 3 நாள்லேயே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். சும்மா வேக வச்சு கூட சாப்பிடுவாங்க. நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வேக வச்சாச்சு. சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சிடலாம். மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்கிறத அரைச்சிடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, வடைக்கேற்ற பதத்தில் அரைக்கணும். பலாக்கொட்டை கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட கடலைப்பருப்பு கூட 1 மணி நேரம் ஊற வச்சு பலாக்கொட்டையை வெந்ததுக்கப்புறம் அதோட மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி நீங்கள் யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த பதத்தில் அரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். 2 பச்சை மிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம். பச்சை மிளகாவுக்கு பதிலாக நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மொறுமொறுப்பாக இருக்கிறதுக்காக அரிசி மாவு மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். தண்ணி நீங்கள் ஊற்றவே வேண்டாம். பலாக்கொட்டை வாயுன்னு சொல்லுவாங்க, அதனால் நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதும் வடையை தட்டி போட்டுடலாம். எண்ணெயிலேயே வடை வேகட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேவர்லேயே வச்சுக்கோங்க. பலாக்கொட்டையில் நார்ச்சத்து, புரதம், வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் பலாக்கொட்டையை அடிக்கொருக்கா உணவில் எடுத்துக்கோங்க. இப்போது 2 பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். நீங்கள் பலாக்கொட்டையை அப்படியே வேக வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இப்படி வடை மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வடை வந்து ப்ரௌன் கலர் ஆகுது. இப்போ எண்ணெயிலேயே நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு வடை. நம்ம இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம் வடையை. பார்க்கவே மசாலா வடை மாதிரி தான் இருக்கும். பாருங்கள், அந்த ஷேப்பில் அந்த மொறுமொறுப்பாக தான் இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாருங்கள், வடை சாஃப்டாக இருக்குது, பார்க்கவே மொறுமொறுப்பாக இருக்குது, உள்ளே நல்லா வெந்திருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.